வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் விஜய் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு கவர்னர் மாளிகை போயிருக்காரு. கவர்னர் ரவி அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்காரு. இது மாதிரி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை ரொம்ப மோசமாக இருக்கு, அதுக்கு உதாரணம் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்கு, ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னரை நேரடியாக சந்தித்து மனு கொடுத்திருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல நல்ல வேளை அவர் பனையூர்ல இருந்துட்டு கவர்னரை கூப்பிட்டு விடலை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கிண்டல் வந்து பண்றாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பாராட்டு, ஏன்னா இதை எடுத்து பேசியிருக்காரு. அனைவரும் இந்த இஷ்யூவை எடுத்து பேசணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கு. ஏன்னா தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அடிக்கடி நிறையா நடக்குது. ஆனால் மீடியாக்கள் அதுக்கு முக்கியத்துவம்லாம் கொடுக்கறது கிடையாது. மீடியாக்கள் செய்திகள்லாம் போடுறது கிடையாது. ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டு கடந்து போயிடுறாங்க. இது மாதிரி அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருத்தங்களும் ஸ்கிப் பண்ணாமல் எடுத்து பேசும்போது தான் மீடியாக்கள் எடுத்து பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால விஜய் அவர்கள் கவர்னர் நேரடியாக சந்தித்து சந்தித்து மனு கொடுத்திருக்காரு. ஸோ அதனால விஜய்க்கு பாராட்டு. ஆனால் விஜய் அவர்கள் குறித்து சில டிபேட் என்ன தெரியுமா? தமிழக வெற்றி கழக மாநாடு நடந்துச்சுல, அந்த மாநாட்டில் சில தீர்மானங்களை வந்து நிறைவேற்றினாங்க, கொள்கைகள்லாம் வந்து அறிவிச்சாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. கவர்னரு தமிழ்நாட்டுடைய சுயமரியாதையை சீண்டுகிறார், ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படின்னு விஜய் வந்து சொன்னாரு. ஆனா இப்ப கவர்னரை நேரடியாக சந்தித்து மனு கொடுத்திருக்காரு. கவர்னர் பதவியே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கவர்னரை நேரடியாக சந்தித்து மனு கொடுத்திருக்காரு விஜய், முரண்பாடா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. திமுகவும் கவர்னர் பதவி தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப திமுக பார்த்து ஒரு கேள்வி எழுப்புனாங்க. என்ன, அதிமுக ஆட்சியில சட்டப்பேரவையிலிருந்து ஸ்டாலின் அவர்கள் குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றப்பட்டார் பார்த்தீங்களா? அப்ப சட்டையெல்லாம் ஸ்டாலின் அவர்களுக்கு கிழிஞ்சு போச்சு. கிழிஞ்ச சட்டையோட ஸ்டாலின் அவர்கள் கவர்னர் மாளிகைக்கு தான் போனாரு, நியாயம் கேட்டு கவர்னர் மாளிகைக்கு தான் வந்து போனாரு. அப்பவே பாஜக கேட்டாங்க, கவர்னர் பதவியே தேவையில்லை அப்படின்னு இப்ப சொல்றீங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கிழிஞ்ச சட்டையோட கவர்னர் மாளிகைக்கு தானே போனீங்க அப்படின்னு பாஜக திமுகவுக்கும் சிக்க வைக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கும் மாநாட்டில் கவர்னர் பதவி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம்லாம் போட்டுட்டு இப்ப கவர்னர் கிட்ட போய் மனு கொடுக்குறீங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பப்படுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, போஸ்டர். ஊர் ஃபுல்லா சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டித்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை முழுவதும் போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் வந்து மால்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா யார் அந்த சாரு அப்படிங்கிற பதாகைகளை பிடிச்சி அதிமுகவினர் போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு முதலமைச்சர் தூத்துக்குடி வந்து போறாரு, அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தூத்துக்குடி போறாரு. அங்கே தூத்துக்குடி அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டு அவங்க பயங்கரமாக போராட்டம் நடத்துறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்கிட்டார் பார்த்தீங்களா, அதை திமுக வந்து கிண்டல் பண்ணி பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் உசிலம்பட்டி பக்கத்தில் போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போஸ்டரில் அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. Petrol, diesel, gas cylinder G S T வரி உயர்வுக்கு எப்போது சாட்டையால் அடித்துக் கொள்ளப் போகிறார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், பெட்ரோலு, டீசலு, கேஸ் சிலிண்டருடைய ஜிஎஸ்டி வரி உயர்வுக்கு எப்போது சாட்டையால் அடித்துக் கொள்ளப் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க உசிலம்பட்டி திமுக. யார் அவரு? டாக்டர் ஜி அஜித் பாண்டி அப்படிங்கிறவரு அந்த போஸ்டரை அடிச்சு ஒட்டியிருக்காரு. இதுல விஷயம் என்னன்னா, பெட்ரோல், டீசல், ஜிஎஸ்டி வரி உயர்வுக்கு யாரு சாட்டையால் எப்போ அடிச்சுக்க போறீங்கன்னு கேட்டிருக்காரு. பெட்ரோலும் டீசல்னா ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே இல்லை, ஜிஎஸ்டிக்குள்ளே இன்னும் வரல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க, பெட்ரோலையும் டீசலையும் ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வந்தா மிகப்பெரிய அளவில் விலை வந்து குறையும். ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நம்ம ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஜிஎஸ்டி குறித்து எந்த டிசிஷன் எடுக்கப்பட்டாலும் அதுக்கு மத்திய அரசாங்கமும் பொறுப்பு, மாநில அரசாங்கமும் பொறுப்பு. ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஒவ்வொரு மாநிலத்துடைய ஃபினான்ஸ் மினிஸ்டரு மெம்பராக இருக்காங்க. அவங்களுடைய ஒப்புதல், அவங்களுடைய ஓட்டெடுப்புக்கு பிறகுதான் டிசிஷன் வந்து எடுக்கப்படுது. ஒன்று. ரெண்டாவது, கிடைக்கக்கூடிய ஜிஎஸ்டி வருவாய் இருக்குல்ல, அது மத்திய அரசாங்கத்தை விட மாநில அரசாங்கத்துக்கு தான் அதிகமாக போகுது அப்படிங்கிறது ஃபேக்ட். கிட்டத்தட்ட ஜிஎஸ்டி வரி வருவாயில செவன்டி பர்சன்டேஜ் வருவாய் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் உட்காந்துக்கிட்டு எல்லா டிசிஷனுக்கும் வரி உயர்வுக்கெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு டிராமா இது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம வீடியோவில் வந்து பேசியிருந்தோம். இப்போ உசிலம்பட்டியில் பெட்ரோல், டீசல், ஜிஎஸ்டி வரி உயர்வுக்கு எப்போ அண்ணாமலை சாட்டையால் அவர் அடிச்சுக்க போறாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதில் குறிப்பு பெட்ரோல் டீசல்லாம் ஜிஎஸ்டிக்குள்ளேயே இல்லை அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இது டாபிக் ரெண்டு. தென்காசிலையும் அதே வாசகத்தோட போஸ்டர்லாம் ஒட்டப்பட்டிருக்கு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே பெட்ரோல் டீசல் இது குறித்து திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. ஆட்சிக்கு வந்தோடனே அஞ்சு ரூபா நாலு ரூபா நாங்கள் வரியை குறைப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. வேல்யூ ஆடட் டேக்ஸ், what வரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வாட் வரி இருக்குல்ல, மத்திய அரசாங்கத்துடைய பெட்ரோல் டீசல் மீதான வரியை விட மாநில அரசாங்கத்துடைய வரி தான் கூட. மத்திய அரசாங்கம் கூட இடையில ரெண்டு தடவை அவங்களுடைய கலால் வரியை வந்து அவங்க குறைச்சிக்கிட்டாங்க. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் குறைக்கவே இல்லை அப்படிங்கிறதான் ஃபேக்ட். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலையும் பெட்ரோலுடைய விலை தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி நாலு இந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் நூறு ரூபாயை கிராஸ் பண்ணி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது பெட்ரோல் டீசல் இதுக்கு அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்போம் அப்படின்னு சொன்ன அந்த தேர்தல் வாக்குறுதியையும் நீங்கள் இன்னும் நிறைவேற்றலையே. அடுத்து கேஸ் சிலிண்டரை பற்றி குறிப்பிட்டிருக்கீங்க போஸ்டரில். கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு திமுக அதுக்கும் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கு, அதையும் இன்னும் நிறைவேற்றல. அப்போ போஸ்டர் அடித்து ஒட்டிக்கிட்டீங்க, ஆனால் அந்த போஸ்டரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே திமுகவுக்கு எதிராக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்கும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.